ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, இங்க பாருங்க, டிஎன்பிஎஸ்சி வந்து அவங்களோட வேலையை வந்து பக்காவாக செஞ்சுட்டு இருக்காங்க. அதுதான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகேங்களா? பாருங்க, ஒரு செய்தி வெளியீடு வந்து வெளியிட்டிருக்காங்க. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் செய்தி வெளியீடு எண் நூத்தி இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, எண் நூத்தி இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, நாள் ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, இன்னைக்கு தான். ஓகேங்களா? ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம் பாருங்க. ஒருங்கிணைந்த குடிமை பணிகள் தேர்வு ரெண்டு மற்றும் ரெண்டு ஏ ஆகிய பணிகளில் உள்ள பணியிடங்களின் எண்ணிக்கை இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வெளியிடப்பட்ட அறிவிக்கை எண் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி. ஸோ எட்டு அறிவிக்கப்படி தான் என்ன பண்ணியிருக்காங்க, வந்து குரூப் டூ வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. அப்போ அவங்க அறிவிக்கப்பட்ட அந்த வேக்கண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஏழுங்க. எவ்வளோ? இரண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஏழு தான் வந்து வேக்கண்ட் வந்து அப்போ அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் தற்போது என்ன சொல்றாங்க, பிற சேர்க்கை எண் எட்டு ஏ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு புதிய சேர்க்கை எண் சேர்த்து மேலும் இருநூத்தி பதிமூன்று பணியிடங்கள் சேர்த்து மொத்த பணியிடங்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பதாக உயர்த்தப்பட்டு உள்ளது. ஓகேங்களா? அப்போ group two and group two A பணியிடங்களை ரெண்டாயிரத்தி ஐநூத்தி நாற்பது பணியிடங்களா பண்ண பண்ணியிருக்காங்க, மாற்றிருக்காங்க. இப்போ எவ்வளோ மா எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்குங்க, இரநூத்தி பதிமூணு பணியிடங்கள் வந்து இப்போ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஓகேங்களா? என்ன சார் இரநூத்தி பதிமூணு பணியிடங்கள் வந்து இப்படி சொல்றீங்களே சார் அப்படின்னா, இது வந்து குரூப் ஃபோர் இல்லைங்க, group two and group two ஏல வந்து இரநூத்தி பதிமூணு இடங்களை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ எப்படி வந்து நம்ம இப்போ குரூப் ஃபோர் கூட என்ன பண்ணாங்க, திருப்பி வந்து மறுபடியும் வந்து அனௌன்ஸ் பண்ணாங்களே, அதே போல் நம்ம மறுபடியும் கூட என்ன பண்ணலாம், இது வந்து திருப்பி கூட இன்னொரு அனௌன்ஸ்மெண்ட் கூட வரலாம். ஆனால் இப்போதைக்கு இரநூத்தி பதிமூன்று பணியிடங்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இன் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னொரு இரநூத்தி பதிமூணு பேர் என்ன பண்ண போறாங்க, வேலையை வந்து சேர போறாங்க. ஸோ லாஸ்ட் பார்டரில் இருந்தவங்க, வருமா வராத இருந்தவங்களுக்கு அவங்களுக்கு என்ன இருக்கும், அவங்களோட சூழ்நிலைகள் வந்து இப்போ வந்து மாறப்போகுது இல்லையா? ஸோ அது ஒரு மகிழ்ச்சியான விஷயம் தான் இல்லையா? ஸோ அதனால வந்து இரநூத்தி பதிமூணு இடங்கள் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ டிஎன்பிஎஸ்சி வந்து என்ன இருக்காங்க, சேர்மன் வந்ததுக்கப்புறம் டிஎன்பிஎஸ்சி பயங்கரமாக வந்து ஆக்டிவாக இருக்காங்க. நம்மளே பார்த்துருப்போம், குரூப் ஃபோர் ரிசல்ட்டையும் வந்து த்ரீ மந்த்லேயே விட்டுருப்பாங்க. அதே போல் வந்து பார்த்தா இப்போ இதையும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து வேகமாக வந்து நடந்துட்டு இருக்குங்க. சரிங்களா? அதனால டிஎன்பிஎஸ்சி வந்து பக்காவாக பிளான் பண்ணி எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்காங்க, பக்காவாக ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்குங்க. ஸோ குரூப் டூவில் யாருன்னா வந்து கிட்டத்தட்ட வந்து கிட்ட வந்து நின்று போகிற போல இருந்திருக்கு, வருமா வராதா இருந்தவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த இரநூத்தி பதிமூணு மார்க் அப்படின்றது அவங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை ஊட்டக்கூடிய ஒரு இதுவாக வந்து இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த இரநூத்தி பதிமூணு பணியிடங்கள் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பதா என்ன பண்ணிருக்கு, உயர்த்தப்பட்டிருக்குங்க. ஓகேங்களா? ஸோ அது ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான். ஏன்னா ஒரு இரநூறு பேர் அப்படின்றவங்க வந்து ரொம்ப மகிழ்ச்சி தானே, இரநூறு பேர் வேலைக்கு போகிறாங்க அப்படின்றது ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான் இல்லையா? சரிங்களா? ஸோ அதனால இது வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு செய்தி. ஸோ இதே போல் தமிழ்நாடு வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து நிறைய விஷயங்கள் வந்து என்ன பண்ண போகிறாங்க, அடுத்தடுத்து அப்டேட்ஸ் வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ இப்போ எக்ஸாமை படிச்சுட்டு இருக்கவங்க எக்ஸாமை கண்டினியூவாக வந்து படிச்சுட்டே இருங்க, எக்காரணத்தை கொண்டு வந்து பின்வாங்கிடாதீங்க. ஸோ அதே போல் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், மார்னிங் ஐந்து மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் டெஸ்ட் வந்து லைவ் டெஸ்ட் போட்டுட்ருக்கோம். ஓகேங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம சிக்ஸ்த் புக்கு ஸ்டார்ட் பண்ணோம் ஒரு ஒரு இயர். இப்போ நைன்த்து புக்கே நம்ம முடிச்சிட்டோம். கரெக்டுங்களா? நைன்த்து புக் வரை நம்ம வந்து முடிச்சிட்டோம், இன்னைக்கு மார்னிங் வரணும். ஓகேங்களா? ஸோ அதனோட ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்லாம் பார்த்து முடிச்சுட்டா நம்ம என்ன பண்ண போகிறோம், அடுத்து நம்ம டென்த்து புக்கை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அடுத்து நமக்கு ஈவினிங்கில் nine thirty evening nine thirty பிஎம்க்கு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா ஜிஎஸ் பார்ட்டு டெஸ்ட் போட்டுட்ருக்கோம். ஓகேங்களா? ஜிஎஸ் அதுவும் புக் வைஸாக போயிட்டுருக்கோம். அது சிக்ஸ்த்து புக்கில் ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ எங்கே வந்திருக்குங்க? எயித்து புக்கில் வந்துச்சுங்க. அது இப்போ எயித்து புக்கு கம்ப்ளீட் ஆகிற சூழ்நிலை வந்து அதுவும் வந்திருக்கு. ஸோ இன்னும் ஒன் வீக்லேயே எயித்து புக் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதையும் நம்ம என்ன பண்ணுவோம், நைன்த்து புக்குக்கு வந்து போயிடுவோம். ஓகேங்களா? ஸோ நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்திருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இந்த டெஸ்ட் யாரும் அட்டன் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இந்த டெஸ்ட்டை வந்து இந்த மாதிரி ஷெடியூல் போட்டிருப்போம். அந்த ஷெடியூல் பார்த்துட்டு அந்த ஷெடியூல் ப்ரோக்ராம் இந்த டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணுங்கள். உங்களுக்கு அது ரொம்ப வந்து பயனுள்ளதாக வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன்.